ஆயிரக்கணக்கான பெண்கள் பணிபுரியும் தொழிற்பேட்டையில் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள், சவால்களை தொழிற்சங்கத்தின் தலையீடு எந்த அளவிற்கு உள்ளது?
அதாவது இப்போது தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பல நல்ல பெயர்கள் அரசே தனக்கு தானாக சூட்டி கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அது நடைமுறைக்கு வரணுங்கிறது எங்களுடைய விருப்பம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பெரியார் அரசு, அதாவது ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்துகிற அரசு. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு இது வந்து இந்தியாவிலேயே வந்து இது முன்மாதிரி அரசு. அப்படின்னா பெண்களுக்கு எல்லா வகையிலும் நாங்கள் வந்து முன்னுரிமை வழங்குகிற அரசுங்கிறது திராவிடர் மாடல் அரசு. அதுக்கடுத்து இது வந்து சுயமரியாதையை வந்து வலியுறுத்திய நூறாவது ஆண்டை கொண்டாடக்கூடிய அதை ஆதரிக்கிற அரசு என்கிற ஆங்கிளில் வந்து அரசினுடைய தன் நிலைப்பாட்டை சொல்கிறாங்க. இது எல்லாமே வரவேற்கப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஆனால் நடைமுறையில் இது எப்படி இருக்கிறது என்பது தான் இங்கே கேள்வியே. இப்போ வந்து நீங்கள் வந்து ஆண் பெண் சமத்துவம்னு சொல்கிற போது ஃபாஸ்கான் தொழிற்சாலையில் வந்து உதாரணத்துக்கு அந்த தொழிற்சாலை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அங்கே வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பேர் வேலை செய்கிற இடத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேற்பட்ட பெண்கள். பெண்களுடைய வயசு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு. இந்த பெண் தொழிலாளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த கோரிக்கை என்ன, எதுக்கு அவங்க ரோட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா, ஒன்று, என்னுடைய அப்பா அம்மாவோடு பேச முடியல. ரெண்டு, நான் தங்கியிருக்கிற இடம் மோசமாக இருக்குது, அன்றைக்கி தனியார் ஹாஸ்டல். மூணு, வேலை முடிஞ்ச உடனே ஹாஸ்டலில் கொண்டு போய் எங்களை வந்து அடைச்சிட்டாங்க, என்னால் வெளியே உலகத்துக்கு போக முடியல. நாலு, தொழிலாளிகள் தங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ நெருக்கடி வந்தால் வெளியே கொண்டுன்னு போனாங்கன்னா அவங்க நிலைமை என்னன்ற தகவல் கூட சக தொழிலாளிக்கு தெரிவிக்க மாட்டுறாங்க. இதெல்லாம் தான் பெரிய பிரச்சனையாக வந்து அந்த தொழிலாளிகள் வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு ரோட்டில் வந்தாங்க. அது ஃபுட் பாய்சனாகி இறந்துட்டாங்களா இல்லையான்ற அந்த கோரிக்கை முன்னாடியே இருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சனை சேர்ந்து தான் அது வெடிச்சுது. அது அப்போ என்ன பண்ணாங்கனாக்கா, இது எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றி தரோம்னு சொல்லிட்டு அந்த தொழிலாளிகள் ஃபுல்லாக நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் இப்போ ஃபாஸ்கானை க்ளோஸ் பண்ணுறோன்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஃபாஸ்கானை ஒரு இருபது நாள் லீவ் விட்டுட்டு எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இதில் இரட்டை லாபம் அடைந்தது ஃபாஸ்கான் கார்பரேட் நிறுவனம் தான். ஒன்று, இந்த தொழிலாளிகளுக்கு எந்த விதமான இழப்பீடும் தெரியாமல் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க இந்த போராட்டத்தை பயன்படுத்தி, திருப்பி வேலைக்கு எடுக்கலை. ரெண்டு, இதை பயன்படுத்தி அரசே வந்து எழுநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் தங்கக்கூடிய ஒரு தங்குமிடத்தை வந்து மத்திய மாநில அரசுகளுடைய நிதி திட்டத்தோடு உருவாக்கி கொடுத்துருக்காங்க அந்த ஃபேக்ட்ரி பக்கத்திலேயே. இதன் மூலம் என்ன லாபம்னா, இந்த தொழிலாளிகளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வச்சு தரணும்னாலே மிக பிரம்மாண்டமான செலவாகும். யாருக்கு? அந்த நிறுவனத்துக்கு. இப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டே இல்லை, ஒரு குறைந்தபட்ச அந்த வாடகையை மட்டும் அரசாங்கத்தை அவங்க செலுத்துறாங்க. இதன் மூலம் அந்த நிறுவனத்துக்கு ஒரு லாபம். ரெண்டு, வந்து அப்படியே ஹாஸ்டல்லேருந்து நடந்து இவங்க வேலைக்கு போயிடலாம், இது இன்னொரு விதமான லாபம். டைமிங் ப்ரொடக்ஷனுக்கான ஆள் கிடச்சிடுறாங்க. இது வெளி உலகத்துக்கு பார்த்தா ஏதோ பெண்களுக்கு ஹாஸ்டல் கட்டி கொடுத்துட்டாங்க, கட்டி கொடுத்து நல்ல விஷயம்தான், நாங்கள் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு கேள்வி எழுகிறது, பெண் தொழிலாளிகளுடைய பிரச்சனை என்பது வெறும் ஃபாஸ்கானில் மட்டும்தானா?
அப்படின்னா நீங்கள் வந்து சால்காம் முழுக்க பெண் தொழிலாளிகள், எலக்ட்ரானிக் லேப்டாப் தயாரிக்கிற தொழிற்சாலை முழுக்க பெண் தொழிலாளிகள், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இதர ஃபெக்கட்ரான் மாதிரியான டாடா நிறுவனம், மகேந்திரா சிட்டிக்குள்ளே இருக்குது, எல்லாம் பெண் தொழிலாளிகள் தான். சான்மினா, நோக்கியா சொல்யூஷன், இப்படி வரிசையாக சொல்லிக்கினே போகலாம். நூற்றுக்கணக்கான எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் பேர் அந்த பகுதியில் வேலை செய்கிறாங்க. அவங்களாம் தங்கிறதுக்கு என்ன இடம், அவங்களுடைய ஹாஸ்டல் என்ன, அவங்களுக்கான வந்து வாடகை வசதி என்ன? இது ஒரு பக்கம் பொருளாதார சார்ந்த கோரிக்கை, பெண்கள் மிகப்பெரிய பதில் தேடி அலைந்து கொண்டிருக்கிற பகுதியாக இருக்குது. இன்னொன்று, பணியிடத்தில் வந்து பெண் தொழிலாளிகள் அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது, எந்த சோசியல் மீடியாலும் அது வெளியே வரமாட்டேங்குது. உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ மாதவிடாய் காலம் என்பது பெண்களுக்கு இயற்கையை கொடுத்துருக்கிற ஒரு அம்சம். அந்த விஷயத்தில் அவங்க வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து உடம்பு டயர்டாகிற போது அதற்கான எந்த விடுமுறையும் கிடையாது. குறைந்தபட்சம் லீவை கூட அனுமதிக்க மாட்றாங்க. அந்த மாதிரி நேரங்களில் வந்து குறைந்தபட்சம் அவங்களுடைய வேலைத்தன்மையை வந்து ஒரு லைட் ஒர்க் கூட தர மாட்றாங்க. நாங்கள் வந்து அதை எங்கே பார்த்தோம்னா, சாம்சனில் வந்து ஒரு நூறு பெண் தொழிலாளிகள் இருக்காங்க. அந்த தொழிலாளிகள் இப்போ சங்கத்தில் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த உடனே அவங்கள பழி வாங்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் வந்து கடுமையான வந்து ஃபிசிக்கலி உடல் சார்ந்த பலு தூக்கக்கூடிய வேலையை கொடுத்தாங்க. அந்த அவங்களால அது அன்றைக்கி முடியல. அவங்க கேட்குறாங்க, நான் நாலு மணி நேரம் செய்கிறேங்க, எனக்கு நான் வழக்கமாக செய்கிற வேலை முடியாதுன்ட்டாங்க. அது பிறகு மிகப்பெரிய மனித உரிமை பிரச்சனையாக citu கொண்டு வந்த பிறகு தான் திரும்ப உடனடியாக தலையிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க. இது மாதிரி ஃபேக்ட்ரியில் வரக்கூடிய இது போன்ற கோரிக்கைகள் மீது விடுமுறையோ அந்த நேரத்தில் சம்பளத்துடன் கூடிய அவர்களுக்கான அனைத்து உதவிகளையும் வேலை செய்யாமல் வழங்க வேண்டும் என்பது பெண் தொழிலாளருடைய கோரிக்கை. ரெண்டாவது, நைட் ஷிஃப்ட்டில் எதுக்கு பெண் தொழிலாளர் வேலை செய்யணும்? இப்போ அவங்க வந்து நைட்டில் வந்து தூங்க வேண்டிய நேரத்தில் வேலை செஞ்சுட்டு மறுநாள் காலையில் அவங்களால வந்து நிம்மதியாக இருக்க முடியல. அப்போ நைட் ஷிஃப்ட்டை வந்து கேன்சல் பண்ணணுங்கிற கோரிக்கை பெண்கள் மத்தியில் வருது. பெரும்பாலான நிறுவனங்களில் நைட்டு ஷிஃப்ட் போகிறதுக்காக அவங்க வந்து ஒரு ஒன்பது மணிக்கே வந்து மாவட்டங்களில் பல ஏரியா பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட கம்பெனியிலிருந்து வந்து அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பேருந்துகள் வருது. அவங்க வந்து தங்குற இடம் நைட்டு பத்து மணிக்கு பஸ்ஸுக்கோசம் வெயிட் பண்ணுற இடம் ஒரு பாதுகாப்பற்ற இடமா இருக்குது. எல்லா இடங்கள்லையும் பஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து விட வேண்டியதாக இருக்குது. திருப்பி அவங்க எடுத்துன்னு போய் விட்டுட்டு திருப்பி வரும்போது பார்த்தா விடிய காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு எடுத்துன்னு போய் விடுறாங்க. அப்படி விடும்போது இந்த சேஃப்டி பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்குது. ஃபேக்ட்ரிக்கு உள்ள பெண் தொழிலாளி வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து பெண்கள் தான் ஹெச்ஆர்களாக இருக்க வேண்டும், சூப்பர்வைசர்களாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து டீம் லீடரோ அல்லது அங்கே கைட் பண்ணக்கூடிய இதர அதிகாரிகளோ பெண்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த பெரும்பாலான இடங்களில் வந்து இந்த பெண்கள் என்கிற முறையில் நியமனம் என்பது சதவீதத்தில் மிக மோசமாக இருக்கிறது. ஆண்களுடைய சதவீதம் தான் அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக வந்து இவங்க எதையும் அவங்களோட வந்து ஷேர் பண்ண முடியல. ரெண்டாவது வந்து இரட்டை அர்த்தத்தில் பேசுறது, பெண்களை வந்து மோசமாக நடத்துறது, இது முழுவதுமே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் வரக்கூடிய சப்ஜெக்ட். இது எல்லாமே அப்போ இந்த ஐசிசி கமிட்டிகள் இருக்கக்கூடிய இடங்களில் கூட வந்து இது போன்ற புகார்களை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு சுதந்திரமற்ற நிலைமை என்பது இந்த தொழிற்சாலையில் இருக்குது. இது முழுவதுமே பெண்கள் தீர்மானிக்கப்படணும்னு சொல்கிறாங்க. மூணு, ஊதியம் என்பது பதினாறாயிரம் ரூபாயாக இருக்குது. இப்போ உதாரணமாக நான் வந்து சமீபத்தில் பெண் தொழிலாளிகளை வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணுற போது கன்னியாகுமரியிலேருந்து அல்லது வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பல மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய பெண் தொழிலாளிகள் வயசு வந்து பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, பெருமுந்தூர் அந்த ஏரியாவில் தங்குறாங்க. நாலு பெண்கள் ஒன்றா சேர்ந்து தங்குற இடத்துக்கு அவங்க கொடுக்குற வாடகை வந்து பத்தாயிரம் ரூபாய் ரூம்மேட். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒருத்தர் செலவு பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்களுடைய செல்ஃபோன் மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா தேவைப்படும். நெக்ஸ்ட்டு அவங்க அந்த மூணு வேலையும் வந்து ஒரு வேளை மட்டும்தான் அவங்க ஃபேக்ட்ரியில் சாப்பிட முடியும். மீதி ரெண்டு வேளை வந்து வெளியே தான் சாப்பிட்டாகணும். குறைஞ்சபட்சம் நூறு நூறு இரநூறுபாவது ஆகும் அவங்களுக்கு வந்து உணவு செலவு. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ் சேஞ்சிங்ஸ், இதர கை செலவு, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாம் செலவு பண்ண பிறகு எப்படிங்க வந்து தான் குடும்பத்துக்கு காசு அனுப்ப முடியும்? சம்பளத்தினுடைய ஆவரேஜ் வந்து பதினேழாயிரம் ரூபாய் இருக்குது. பதினேழாயிரம் ரூபாயில் இவங்களுடைய செலவு எல்லாம் போக கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு பதினோராயிரம் ரூபாய் ஆகிடுது என்னுடைய ஒருத்தர் செலவுக்கு, மீதி இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாய் தான் நான் வீட்டுக்கு அனுப்புகிறேன். இது இந்த அரசு வந்து உண்மையிலேயே அவங்களுடைய உழைப்புக்கான காசாது? இதே பெண் தொழிலாளிகள் வந்து சவுத் கொரியாவில் வேலை செய்யக்கூடிய இதர நிறுவனங்களில் இவங்க தரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலரை லட்சம், இங்கே பதினேழாயிரம். மலைக்கும் மடுவுக்கும் கூட சொல்ல முடியாது, மடை மலைக்கும் தூசுக்குமான வித்தியாசம். இதன் மீது அரசனுடைய பதில் என்ன? நான் வந்து நாலு லட்சம் கூட நாங்கள் கேட்கல தொழிலாளிகள், ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு கௌரவமான வேலை, கௌரவமான சம்பளம் சொல்கிறேன்ல, இந்த பாலிசியை ஏன் வந்து அமல்படுத்த மாட்டீங்க? ஆண் பெண் சமத்துவம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து பெண்களுக்கான ஊதியத்தில் என்ன இந்த பார்சியாலிட்டி தேவைப்படுது? பெரியாருடைய கொள்கையை வந்து தொழிற்சாலைகளில் வந்து அமலாக மாட்டேது. வர்க்கம்னு வர்றபோது பெரியார் கொள்கை வந்து இங்கே வந்து கண்டுக்க மாட்டேங்குது. இந்த கார்பரேட் கொள்கை தான் கவர்மெண்ட் அமல்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சுயமரியாதை என்ன? சுயமரியாதை என்பது என் விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய, எனக்கு விரும்புகிற ஒரு அமைப்பை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய உரிமை எனக்கு வேண்டும். இதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன சுயமரியாதை? கொடுக்க மாட்டேன்னு சொல்றது அடிமைத்தனம், சர்வாதிகாரத்தனம். ஒரு பெண் சந்திக்கிறாள் இந்த இடத்துல, ஒரு பெண் தொழிலாளி சந்திக்கிறாள். இந்த இடத்துல கவர்மெண்ட்டோட ரோல் என்ன? அரசு என்பது வெறும் நலத்திட்டங்களை அறிவிப்பது, கார்பரேட்டை கொண்டு வந்து கான்ஃபரன்ஸ் நடத்துறது மட்டும் கிடையாது. அப்போ இதனால் கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்பில் ஈடுபடக்கூடிய தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய இந்த தொழிலாளிகளுக்கு அடிப்படை மனித அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கான அத்தனை அம்சங்களையும் உறுதிப்படுத்தணும். இதில் பெண்களும் முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்படுகிறார்கள். எந்த ஏரியாவிலையும் பெண்களுக்கான தொழிற்சங்கம் கிடையாது. சால்காரணம் கிடையாது, நான் சொல்லக்கூடிய இப்போ சொல்லக்கூடிய பிளெக்ஸ்ட்ரானில் கிடையாது, பெகட்ரானில் கிடையாது. சரி, அப்படின்னா தொழிலாளி போல சங்கம் வேணான்றாங்களா? அப்படியே தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சென்சஸ் எடுங்க வேணும்னு கேட்குறாங்க. எனவே தொழிலாளிகள் இது போன்ற அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா புது பிரச்சனை இப்போ பெண் தொழிலாளி சந்திக்கிறாங்க. அதாவது கன்சீவ் வந்து ஆயிடுறாங்க. பட் ஆனால் என்ன சொன்னாக்கா ஏமாற்றப்படுகிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா மெடிக்கல் டெஸ்ட்டு மற்றது வந்து போகிற போது அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு நீங்கள் வந்து லீவு வந்து அவங்க வந்து தேவைப்படுது. பட் அவங்க லைஃப்பில் வந்து செட்டில் ஆகலைன்ன உடனே அவங்களுடைய கரு கழுக்க கலைக்கப்படுகிறது. இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, தான் கரு கலைச்சிட்டேன் அப்படின்றத வந்து அஃபிஷியலாக வந்து நிர்வாகத்திட்ட தெரிவித்தாக்கா அந்த குடும்பத்தை பாதிக்கும். தெரிவிக்கலைன்னா நீ லீவ் எடுத்த, அதுக்காக உனக்கு இந்த காசை கொடுத்துருக்குறேன், நீங்கள் காசை வந்து நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க. ரிட்டர்ன் பண்ணால் நீ சப்மிட் பண்ணுன்றாங்க. இப்போ டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணால் டாக்குமெண்ட் மூலமாக வந்து அவங்க ஃபேமிலியை பாதிக்குங்கிறதுனால பயப்படுறாங்க அவங்க. உடனே வேலையை விட்டு போன்றாங்க. இது மாதிரியான பல வழக்குகள் தொழிற்சங்கத்தில் அமைக்காவிட்டாலும் பெண் தொழிலாளிகள் எங்கள் அலுவலகத்தை தேடி வருகிறார்கள். லீகலாக எங்களால் வேலை காப்பாற்ற முடியாது. அப்போ அந்த தொழிலாளி வந்து தான் வாங்கின காசை கொடுத்தாரு, இது என்னுடைய பர்சனல் இஷ்யூ, நான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து மருத்துவ ரீதியாக சிகிச்சையில் இருந்து சர்டிஃபிகேட் நான் தரேன், மீண்டும் ரீஜாயினிங் பண்ணணும், என்னை வேலைக்கு வச்சுன்னு கேட்டால் முடியாதுன்றாங்க நிறுவனம். இதுக்கு என்ன தீர்வு? இது சட்டத்தில் என்ன சொல்லுது? சட்டத்தில் நான் வந்து மெடிக்கலாக நான் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தால் என்னை அலோவ் பண்ணணும் நீங்கள். இது பெண் தொழிலாளிகளுக்கு மற்ற ஆண் பாலினத்தை விட பெண் தொழிலாளிகள் விசேஷமான இது மாதிரியான அம்சங்கள் இதுவரையிலும் முன்னுக்கு வராத சப்ஜெக்ட். நீ பொதுவாக என்ன சொல்லுவாங்கனாக்கா, பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து மாத அவங்க க கர்ப்ப காலத்தில் வந்து நீங்கள் வந்து பிரசவ காலத்துக்கான லீவு கொடுங்க, சம்பளம் கொடுங்க, இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசப்படுதே தவிர, புதிய தலைமுறை உருவாகி இருக்கிற போது திருமணம் ஆகாமலே நாங்கள் வாழ்வதற்குரிய உரிமை வேண்டும் என்று கேட்கிற காலம் முன்னுக்கு வந்திருக்கிற போது, இந்த தொழிலாளிகள் மத்தியில் ஏற்படக்கூடிய உறவு முறைகளை ஒட்டி வரக்கூடிய பிரச்சனைகள் அது வேலையோடு சம்பந்தப்படுது, அவங்களுடைய குடும்பத்தோடு சம்பந்தப்படுது, சமூகத்தில் கௌரவத்தோடு சம்பந்தப்படுது. எல்லா விதமான சுமைகளையும் சுமக்கிற ஒரு பெண்ணாக பெண்தான் இருக்கிறாள். அதாவது ஆண் சமூகம் கழியக்கூடிய அத்தனை கழிவுகளையும், கார்ப்பரேட்டுகள் திணிக்கக்கூடிய அத்தனை தாக்குதல்களையும் சுமக்கிறவராக ஒரு பெண் ஒர்க்கர் வந்து இருக்காங்க. இந்த பெண் ஒர்க்கருடைய, பெண் தொழிலாளருடைய இந்த சுமைகளை வெளிப்படுத்துவதற்கு சட்டத்து ரீதியான வழி கிடையாது. ஆர்கனைசேஷன் சங்கம் என்கிற முறையை வாய்ப்பு கிடையாது. பகிரங்கமாக நீதிமன்றத்துக்கும் செல்ல முடியாது. இந்த மன உளைச்சலில் இளம் பெண்கள் இன்றைக்கு கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நிறைய போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் காணவில்லை அப்படிங்கிற படங்கள் வந்து ஒட்டப்படுது. எங்கே காணவில்லை, எப்படி போனாங்க தெரியாது. இது இது வந்து ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்போடு சம்மந்தப்பட்டது. அப்போ என்ன வருதுன்னா, ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கும் இடம் வசதி போன்ற ஏற்பாடுகள் எல்லா நிறுவனங்களுக்குமே கொண்டு வரணும். சொந்த வீடு இல்லாத எல்லா தொழிலாளிகளும் ஹாஸ்டலில் தங்கி கொள்ளலாம்ங்கிற, நீ எப்போ கார்பரேட் வரணும், நான் வந்து தொழிற்சாலை மூலம் முதலீட்டு வரணும், அதனால் வந்து அந்நிய செலாவணி கிடைக்கும், அதனால் வேலை வாய்ப்புங்கிற விளம்பரத்தை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சிக்கு வரணும், இதையெல்லாம் அறுவடை செய்கிற நம்முடைய அரசு இதில் ஈடுபடக்கூடிய தொழிலாளிகளுக்கான இந்த கட்டமைப்பையும் சேர்த்தா தான் நீங்கள் வந்து எம்ஓஐயில் வந்து நீங்கள் போடணும். நீங்கள் மெமரண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் போடுற போது இது குறித்து என்ன பேச மறுக்கிறீங்க நீங்கள்? அப்போ தொழிலாளிகளுக்கான பாதுகாப்பு என்ன? அது ஊதியம், சமூக பாதுகாப்பு, மருத்துவ பாதுகாப்பு, ஜாப் செக்யூரிட்டி, இது மாதிரி வரக்கூடிய புதிய புதிய பெண் தொழிலாளி விசேஷமான தன்மைகள், மருத்துவ காப்பீடுகள். இப்போ மருத்துவ காப்பீடு போடலாம் முடியாதுன்றான். மருத்துவ காப்பீடு இல்லாமல் எப்படி வந்து அவன் என்ன சொல்கிறான், உனக்கு மட்டும் நான் தரேன் அப்படிங்கிறான். அந்த பெண்ணை வளர்த்து அமுச்சிட்ட பிறகு வயசான அந்த அப்பா அம்மா வந்து யார் காப்பாற்றுவாங்க? ஒரு பெண் மட்டுமே ஈன்றெடுத்த ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து என் அப்பா அம்மா எதனா ஒன்று அதுவும் சேர்த்து நான் வந்து காப்பீட்டை கொடுன்னு சொன்னால் காப்பீடு இருக்கிறது, ஆனால் காப்பீடு காப்பீடு அனுமதிக்க மாட்டுறாங்க. அதே மாதிரி கேன்டீன் நீ பணம் கொடுன்றாங்க, டிரான்ஸ்போர்ட் காசு கொடுன்னு கேட்குறாங்க. சம்பளத்தில் வந்து நீ டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணுவீங்க, நீங்கள் வந்து கேன்டீனுக்கு காசு வாங்குவீங்க. இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இது எல்லாமே காஸ்ட் டு கம்பெனி, இது எல்லாம் தொழிலாளிகளுக்காக நாங்கள் செலவு செய்யக்கூடிய பணம் என்கிற முறையில் ஒரு புதிய வியாக்கியானம் பண்ணுறாங்க இவங்க. இதெல்லாம் நீ நிறுவனத்துக்கோசம் பண்ணுறியா? நீ வந்து இன்னும் யூனிஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டு போய் நான் சொந்த சொக்கா போட்டுன்னு வரேன், பல கலரில் நான் போட்டுன்னு வருவேன், நீ யூனிஃபார்ம்னா ஒரே கலர் கொடுத்துங்கிற. இந்த சண்டை இப்போ அங்கே நடக்குது. பல கலர் போட வாய்ப்பு கிடைச்ச போது தான் சாம்சனில் வந்து தொழிலாளிகள் தான் சங்கமாக இருக்கிறாங்கிற ஒரு ரெட் ஷர்ட்டை போட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் அந்த வாய்ப்பு உண்டு. ரெட் ஷர்ட்னு பார்த்த உடனே என்ன பண்ணிட்டான், அந்த நாளே என்ன பண்ணிட்டான், யூனிஃபார்ம்னு சொல்லிட்டான். எனவே யூனிஃபார்ம் கூட நீ காசு கேட்பேன், எல்லாத்துக்கும் காசு கேட்பேன்னா ஊதியத்துலேருந்து அப்போ அவங்க என்ன கொண்டுன்னு போவாங்க அவங்க. இப்போ இதெல்லாம் வந்து பெண் தொழிலாளி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். அதே மாதிரி நீங்கள் வந்து பெண் தொழிலாளிகள் என்று வருகிற போது பல இடங்களில் வந்து அவங்களுக்கு வந்து வெளியே வந்து சாப்பிடுவதற்கான ஹோட்டல்கள் பார்க்குற போது பார்த்தீங்கன்னு சொன்னாங்க ரொம்ப காஸ்ட்லி ஹோட்டலாக இருக்குது. ஸ்ரீபெரும்புதூருங்கிறதே வந்து ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார்சத்திரம், காஞ்சிபுரம் எல்லாமேன்னு சொன்னாக்கா அது வந்து ரொம்பவும் வந்து பணம் செலவிட்டக்கூடிய ஒரு பகுதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் ஈடுபடுத்தணும்னா நீங்கள் டோட்டல் வேஜ் இன்க்ரீஸ் ஆகாமல் அது சாத்தியமே கிடையாது. எல்லாமே சுற்றி சுற்றி எங்கே வருதுன்னு சொன்னால் பொருளாதாரம், பொருளாதாரத்தினுடைய மையம் சம்பளம், போனஸ். போனஸுங்கிறது ஏரியாவில் கிடையாதுங்க. லாபம் வரும்போது நீங்கள் வந்து இருபது பர்சன்ட் வந்து போனஸ் ஆக்டில் வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துல அதை அமுல்படுத்துகிறாங்க? எங்கேயுமே கிடையாது. அப்போ பெண் தொழிலாளிகளுக்கு வந்து தனக்கு போனஸ் உண்டா? நாற்பத்தி நாலு சட்டங்கள் இருக்குது. ஒரு சட்டமும் இந்த தொழிலாளிகளுக்கு இப்படி ஒரு சட்டம் இருப்பதே தெரியாது. பேமெண்ட் ஆக்ட் தெரியாது, ஐடி ஆக்ட் தெரியாது, டியூ ஆக்ட் பதிவு சட்டம் தெரியாது, டபிள்யூசி ஆக்ட் தெரியாது, இஎஸ்ஐ ஆக்ட் தெரியாது, பிஏ எல்லாம் தொழிலாளி சம்மந்தப்பட்டது. இந்த சட்டத்துடைய பலன்கள் என்ன அதுவும் தெரியாது. எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுகிற தமிழ்நாட்டில் எந்த தொழிலாளர் சட்டத்தையும் தமிழில் அரசு வெளியிடவில்லை. எல்லாமே ஆங்கிலம் தான். ஆங்கிலம் படிக்க தெரிஞ்சவங்க எல்லாருமே எப்படி சாத்தியம் உண்டு? எனவே அரசாங்கம் செய்ய வேண்டிய முதல் காரியம் தன் தொழிலாளிகள் அவன் விழிப்புணர்வாக ஆக்குவதற்கு தந்தை பெரியார் சொன்ன மாதிரி பகுத்தறிவு உள்ள மனிதனாக மாற்ற வேண்டிய காரியத்தை முதலில் செய்ய வேண்டிய இடம் மொழியின் மூலமாக தமிழில் அனைத்து ஆவணங்களும் தொழிலாளிகளுக்கும் மக்களுக்கும் வழங்க வேண்டும். அந்த சட்டங்கள் ஃபுல்லாக நீ லேபருக்கு அதை கொடுத்தனா அவன் படிக்கிற வாய்ப்பு இருக்குது. அவன் படித்தான்னா விழிப்புணர்வு வந்துன்னு சொன்னால் பெரியார் சொன்ன மாதிரி கேள்வி கேள், கேள்வி கேட்பதன் மூலமாக தனக்கான அமைப்பை உருவாக்கும். அந்த போராட்டம் வரும். நீ சட்டம் போட்டாலும் தடுக்க முடியாது. எனவே அரசு செய்ய வேண்டிய வேலை அவேர்னஸ், விழிப்புணர்வு என்பது நீங்கள் வெளியே செய்யறதா சொல்லிக்கிறீங்க. பெரியாருக்கு விழா எடுப்பதை விட பெரியாருடைய கருத்துக்களை, இந்த பகுத்தறிவு சார்ந்த சிந்தனைகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடம் தொழிலாளி வர்க்கம் வேலை செய்யக்கூடிய பணித்தளம், அவர்கள் வாழக்கூடிய பகுதி, அவர்களுக்கான ஆவணங்களை வழங்குவது, சட்டம் இப்படி இருக்குது நீ வந்து தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதை காட்டு. இன்றைக்கி ஒன்றும் அது இல்லையே. கண்ணை கட்டி காட்டில் விட்டதை போலத்தான் தொழிலாளி என்கிற ஒரு கேரக்டர் மட்டும் உருவாக்கி கார்பரேட் கிட்ட கொடுத்துட்டாங்க. அவன் அப்படியே போகிறான், மிஷின் ரோபோ மாதிரி பஸ்லேயே போகிறான், பஸ்லேயே வராங்க, வீட்டில் வந்து தூங்கிடுறாங்க, திருப்பி அதே மாதிரி போகிறாங்க. இதுதாங்க வாழ்க்கை. தூக்கத்துக்கு கூட வந்து ஒரு குறிப்பிட்ட நேரங்கிறது கிடையாது. நாலு மணி நேரத்துக்கு கூட ஒரு தொழிலாளி தூங்கலைங்கிறது தான் இங்கே இருக்கிற சராசரி ஆவரேஜ் தூக்கத்துக்கான நேரம். ஆனால் எட்டு ஹவர் தூங்கலைன்னு சொன்னால் உங்களுடைய ஹார்மோன்கள் பாதிக்கப்படும் என்று சயின்ஸ் சொல்லுகிறது. எந்த அளவிற்கு நீங்கள் தூங்குகிறீர்களோ வாழ்நாள் அதிகரிக்கும் என்று சொல்லுகிறது. தூக்கம் குறைய குறைய, அதாவது கற்பனை செய்ய முடியாத நோய்களை மனிதன் மிக விரைவில் முதுமையை அடைந்து விடுவான்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து மனிதனுடைய ஆயுளை குறைப்பதற்கு கார்பரேட்டினுடைய இந்த கொள்கை உதவி செய்கிறது என்பதை அரசு பார்க்கணும். எனவே தான் தொழிற்சங்க இயக்கம் என்ன முன்வைக்குதுன்னு சொன்னால், மனித ஆரோக்கியமான வாழ்க்கை தேவை என்று சொன்னால் இந்த அம்சங்கள் முழுவதும் கணக்கெடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக பெண் தொழிலாளிகள் ஒரு தனித்த அந்த வேலை பகுதிகளை வந்து கவனம் செலுத்தின அரசு சமீபத்தில் இருக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் அப்படி நம்பிக்கை அளிப்பதாக இல்லை. இதை எதிர்த்து பெண் தொழிலாளர்களுக்கான சிறப்பு கூட்டங்களை வந்து இப்போ வந்து நடத்த வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. அதெல்லாம் citu கவனம் செலுத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். பெண் தொழிலாளிகளுக்கான சிறப்பு கேள்வித்தாள்கள், சிறப்பு ஆய்வரங்கங்கள், அவங்க ரகசியமாக தான் சந்திக்க விரும்புகிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமை. பயங்கரவாதியாக இருந்தால் ரகசியமாக சந்திக்கலாம். ஆனால் சொந்த குடிமகன் சொந்த குடிமகன் தன் சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கூட தான் விரும்புகிறவரை பகிரங்கமாக சந்திக்க முடியாத ஒரு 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 வருத்தத்துக்குரிய நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதான் அரசுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம்.